Subscribe to my channel.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா. இன்று கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி தனியார் பள்ளி, அதாவது பெல் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஒரு மாணவன் ஃபீஸ் கட்ட சொல்லி வற்புறுத்தி அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. மனத அளவில் அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டு கடந்த வியாழக்கிழமை சாயங்காலம் நாலாம் தேதி தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஒரு மாணவன் தற்கொலை செய்யும் அளவிற்கு அவனுடைய மனநிலை, அவனோட மனதை எவ்வளோ தூரம் ஒரு ஆசிரியர் காயப்படுத்திருக்காங்க என்பதுதான் இதில் முக்கியம். ஆனால் இந்த மரணத்தில் இன்னும் வர உரிய விசாரணையோ உரிய நீதியோ அரசு பக்கத்தில் இருந்து எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. காரணம், திமுக அரசு என்பது எப்பொழுதுமே சிறுபான்மையருக்கு சாதகமாக செல்வதுதான் என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி மாவட்டத்தில் டயோசிசனுங்கிறது வந்து ஆளுங்கட்சியோட அழுத்தம், முக்கியமான பிரமுகர் எல்லாருமே டயோசிசனில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆளுங்கட்சியோட அழுத்தம் இந்த மாணவனின் மரணத்தில் அதிகப்படியாக இருக்கு. சமூக நீதி காக்கப்படும் என்று திராவிட மாடல் என்று கூறிக்கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமூக நீதியை காப்பாற்றுவாங்க என்றால் இந்த மாணவனின் மரணத்தில் காவல்துறை ஃப்ரீடமா செயல்படணும். அவங்க வந்து எந்த வித ஒரு அரசியல் அழுத்தமும் இல்லாமல் அந்த பள்ளி தாளாளர், பள்ளி ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து காவல் நிலையத்தில் கூப்பிட்டு விசாரிக்கட்டுமே. இதுவரை அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை, வெளிப்படையான ஒரு விசாரணை இந்த மாணவனின் மரணத்தில் நடக்கவில்லை என்பதுதான் ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கருத்து.
முன்னாடி சாப்பிட சொல்லுங்க.
அதே போல் இதுக்கு முன்பு சாப்டர் பள்ளிக்கூடத்தில் இதே மாதிரி கழிவுநீர் சுவர் இடிந்து ஒரு மூன்று மாணவர்கள் மரணம் அடைந்தார்கள். அது பெரிய அளவில் விஸ்வா வந்த உடனேயே சில லோக்கல் எம்பி எம்எல்ஏ எல்லாம் பேசி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் முடிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, திருநெல்வேலியை பொறுத்தவரை சிறுபான்மையரோட ஆதிக்கம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இது தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஆட்சியில் சமூக நீதி காப்பாற்ற முடியாது என்பதுதான் மக்களுடைய நிலை எண்ணம்.
இதுக்காக நீங்க அடுத்த கட்ட போராட்டம் இருக்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பில்.
பார்ட்டி எடுக்காம இருக்கீங்க.
இது வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மட்டும் முன்னெடுக்கல, ஒட்டுமொத்த மாணவர்கள் அமைப்பும் முன்னெடுத்து இந்த இறந்த மாணவியின் உடலை நாங்கள் வாங்க மாட்டோம், இதுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும், இதே போல் தமிழகத்தில் இனி எந்த மாணவனும் இறந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். இந்த மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை கண்டிப்பாக நாங்கள் உடலை வாங்க மாட்டோம். அதில் அந்த குடும்பத்தோட பெற்றோர்களும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மாறி மாறி வந்து காவல் துறையினர் வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க, உடலை வாங்குங்க, நாங்கள் கண்டிப்பாக உரிய விசாரணை பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு மூணு நாள்ல நாங்க எல்லாமே பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடலை வாங்க சொல்லி வற்புறுத்துறாங்க. இன்னைக்கு உள்பட காவல்துறை சார்ந்த உயர் அதிகாரிகள்லாம் வந்தாங்க. ஆனா அந்த பெற்றோர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. இனி இந்த தமிழகத்துல இதே போல் ஒரு அவல நிலை வந்துவிடக்கூடாது. கல்வி சேவையாக தான் இருக்கணுமே தவிர கல்வி என்ற பேர்ல கொள்ளை பயங்கரமாக நடக்கிறது தனியார் பள்ளியில. இத பள்ளி கல்வித்துறையும் தமிழக முதல்வரும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும்.
இந்த பையன் இறந்த பிறகு கூட அந்த பள்ளி இன்னும் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு ஆனால் கல்வித்துறையோ யாருமோ அது அது குறித்தான ஒரு விசாரணை எதுவும் மேற்கொள்கிறாங்களா இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க மேல ஏதாவது அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? பள்ளி சம்பந்தப்பட்டவங்க யாரும் விசாரிச்சிருக்காங்களா? அது சம்பந்தமா எதுவும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கா?
அந்த மாணவன் இறந்த அடுத்த நாள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை அந்த பெற்றோர்களும் நாங்களும் ஆரம்பத்திலிருந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வர அந்த பள்ளியின் மேனேஜ்மெண்ட்லேருந்து யாருமே வந்து எட்டி கூட பார்க்கல. அந்த பள்ளியை இந்த காவல்துறையோ இந்த அரசு அதிகாரிகளோ ஏன் இந்த கல்வித்துறையோ வந்து இவங்க தான் உள்ள போய் பேசிட்டு வராங்களே தவிர இப்படி ஒரு மாணவன் இறந்திருக்கான் என்பதுல கொஞ்சம் கூட அவங்களுக்கு வருத்தம் என்பது இல்லை. அந்த மாணவனின் இறப்பிற்கு ஒரு இரங்கல் தெரிவிப்பது, ஒரு அனுதாபம் முறையில ஒரு ரெண்டு நிமிடம் பிரேயர்ல சொல்லுவது எதுவுமே இல்லை. அவங்க வழக்கம் போல பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கு. யாரு என்னமும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட பணபலமும் இருக்கு. சிறுபான்மையர் எங்க அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பிரமுகர்கள் அவங்க கைக்கு பிடியில இருக்காங்க. யாராலையும் அசைக்க முடியாது என்பதுல இந்த பள்ளி நிர்வாகம் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இது தொடரும் பட்சத்தில் இது மாணவர்கள் போராட்டமாக வெடிக்கும். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும். ஆட்சி மாற்றத்திற்கு இந்த மாணவனின் மரணம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.